ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் எப்பயுமே எல்டர்ஸ்க்கு and beginners and middle age people எல்லாருக்குமே வந்து எப்படி வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணலான்றதை நான் நிறைய போட்டு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி வார்ம் அப்பும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா நின்றுட்டு செய்ய முடியாது. சில பேருக்கெல்லாம் வந்து மிடில் ஏஜ் இருக்கிறவங்களுக்கு நீ இஷ்யூஸ் இருக்கு, எனக்குமே ஒரு நீ இஷ்யூஸ் இருக்கு. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்க, என்ன மாதிரி இருக்கிறவங்க எப்படி வந்து நீங்கள் செய்யலான்றதை தான் நான் என்னோட சேனலில் வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன். ஸோ நானும் மிடில் ஏஜ் தான். இப்போ நிறைய பேர் வந்து என்னோட இது கேட்டிருக்கீங்க. எனக்கு என்னுடைய வியூவர்ஸ் ஒருத்தர் கேட்டார், எனக்கே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன் மேடம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பல்கியாக இருக்கீங்க, உங்களுக்கும் வந்து பெல்லி இருக்குது, நீங்கள் ஏன் அதை குறைச்சிட்டு நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவர் கேட்டு ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கு நான் இங்கே ரிப்ளை பண்ணி ஆகணும். ஸோ எப்பயுமே எந்த ஒரு வேலையுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூமே நீங்கள் வந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டு தான் ஒரு எந்த ஒரு இது எந்த ஒரு இஷ்யூமே நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பேன் எல்லாம் அப்படின்னா நீங்கள் பண்ணவே முடியாது. உங்களுக்கு எந்த ஒரு ஆரம்பமே உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே தான் இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையுமே நீங்கள் நானும் முதல்ல சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஸ்டில் now I'm இந்த லேர்னிங் ப்ராசஸில் தான் நான் இருக்கேன். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று புதுசு புதுசாக கற்றுன்றாங்க. நிறைய பேசுறதுல தப்பு வரும், எடிட்டிங்கில் தப்பு வரும், எல்லாமே நம்ம வந்து எல்லாருக்கும். ஸோ எந்த வித ஹெல்ப் இல்லாமல் நான் வந்து யார் யாரும் கேட்டு கேட்டு தான் நான் இண்டிவிஜுவலாக தான் பண்ணுறோம். ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னுடைய பாடியில் இஷ்யூஸ் இருக்கிறத வச்சு தான் நானும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எப்படி வந்து என்னோட லெவலில் நான் என்ன செய்ய முடியுமோ அதுதான் வந்து என்ன மாதிரி இருக்கிற எவ்வளவோ சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் இருக்கிறவங்க செய்கிறதுக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும், செய்யணுன்றதான். அது என்னோட செய்ய செய்ய என்னோட பெல்லி ஃபேட்டும் குறையும். ஸோ இப்படி இருக்கிறவங்க இப்படி கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு பெரிய கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணுன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது மாதிரி என்னுடைய ரிப்ளையும் அதை தான். யார் பிரதரோ சிஸ்டர்னு சொன்னாங்கன்னு யாரும் தெரியல, பட் வந்து எப்பயுமே நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப தான் தானேவே அந்த நம்மளோட அதை வந்து எப்படி வந்து நதி வந்து அதோட ஓடையிலேயே ஓடி தன்னோட கரையை போய் சேர்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே தான் நம்மளுடைய லேர்னிங் ப்ராசஸும் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ அது ஒவ்வொரு நாள் புதுசு எவ்வளவோ படித்தவங்க கூட ஒரு நாள் புதுசு புதுசாக பண்ணுறவங்க இருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து இப்போ இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு வார்ம் அப் நம்ம வந்து பார்க்கலாம். எப்படி சிம்பிளாக உட்காந்த மாதிரியே நீங்கள் வந்து எப்படி சிம்பிளாக பண்ணலான்றதான் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். வார்ம் அப் பண்ணுறது ஒன்றுமே சிம்பிள் கிடையாது. நம்மளோட 9 ஜாயின்ட்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா கால் வந்து நீங்கள் காலை மடித்து மடித்து இந்த ஃபிங்கர்ஸ் இது வந்து நீங்கள் பண்ணலாம். அடுத்தது நல்லா ஃபோல்டு பண்ணலாம். அடுத்தது நீ மெல்லமாக நீங்கள் எடுத்து சப்போர்ட்டிங் இப்படி வச்சு பண்ணலாம். உங்களுக்கு மடிக்க முடியல இப்போ அப்படின்னு இருக்கிறவங்க நல்லா இப்படி சப்போர்ட் பண்ணி மடிக்கலாம். நல்லா சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு ஹிப்பு ட்விஸ்டிங்.
காலுக்கு நிறைய தனியாக ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ காலை நல்லா ஸ்விங் பண்ணுங்க. நிறைய காலுக்குன்னு தனியாக நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ அதை மாதிரிலாம் இல்லாமல் ஹோல் பாடி நீங்கள் அழகாக பண்ணலாம். ஸோ இப்போ மாதிரி ஹிப் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது என்னது, நம்ம ஷோல்டர். ஷோல்டர் என்ன பண்ணணும்னா நல்லா உட்காந்த மாதிரி நல்லா இப்படி ஸ்ட்ரெஸ் பண்ணலாம். நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணலாம். ஹேண்ட் எக்ஸசைஸ் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே நீங்கள் வந்து கைக்கு பண்ணலாம். அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்றும் க்ரியேட்டிவ்னஸ் தான், நீங்களாக பண்ணுறது தான் க்ரியேட்டிவ்னஸ். எப்படி பண்ணலாம். ரெண்டாவது உட்காந்த மாதிரியே நீங்கள் வந்து சிசர்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதோ இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். அடுத்தது ஃபோல்டு பண்ணிட்டு இப்படியே ட்விஸ்ட் பண்ணலாம். அப்போ இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாடியும் இதுவும் அழகாக ட்விஸ்ட் ஆகும். நல்லா இப்படி எல்லாம் பண்ணலாம். அப்புறம் இப்படி பண்ணும்போது காலையும் சேர்த்து கூட நீங்கள் எப்படி எப்படி ஸோ மல்டி பர்பஸாக இருக்கும். கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். நிதானமாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கு பண்ணிட்டோம். அடுத்தது ஃபிங்கர்ஸ் பண்ணுறோம். ஃபிங்கர்ஸ் வந்து நல்லா இப்படி பண்ணலாம். நல்லா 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 இப்படி எல்லாம் நீங்கள் இது பண்ணலாம். அப்போ அந்த ஃபிங்கர்ஸ்க்கு மட்டுமே நான் தனியாக ஒரு ஃபிங்கர்ஸ்க்கு எக்ஸசைஸ் போட்டிருக்கேன். கை விரல்கள் எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சரியா? நம்ம இப்படி இப்படி சும்மா இப்படி ஷேக் பண்ணலாம். ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்கிறவங்க மெல்லமாகவே நீங்கள் பொறுமையாக பண்ணலாம். அப்புறம் ஸ்ட்ரெச்சஸ். இப்போ இந்த ஷோல்டருக்கு மட்டும் பண்ணும்போது நல்லா பொறுமையாக anti clockwise clockwise இப்படி பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு தலைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து என்ன பண்ணணும்னா இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. நீங்கள் 1 தலைக்கு பாடுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும், ஸ்லோவாக பண்ணணும். ரெண்டாவது வந்து தலை ரொம்ப முக்கியம். கையை சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5. Again 5 4 3 2 1. அடுத்தது இங்கே வந்து கையை ஃப்ரண்ட்ல வச்சுக்கோங்க. 1, அதாவது ஃபோர் ஹெட் கிட்ட வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 5 4 3 2 1. அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட் கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 1 2 3 4 5 5 4 3 2 1. அதே மாதிரி இந்த கையில் வச்சுக்கோங்க.
1 2 3 4 5 5 4 3 2 1. இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காலை வைடானா வச்சுக்கோங்க. ரெண்டாவது கண்ணை மூடிக்கோங்க. இப்போ வந்து சில பேருக்கு தலை சுத்தும் போது முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க விட்டுடுங்க. அப்போ நம்ம கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. 1, நல்லா அப்படி பெண்ட் பண்ணி பண்ணுங்க. 2 3 4 5. Anti clockwise. 1 2 3 4 5. இப்போ வேண்டான்னு சொல்கிற மாதிரி 1 2 3 4 5. Next up and மெல்ல மேலே இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணுங்க. 1, பொறுமையாக பண்ணுங்க. 2, inhale exhale inhale exhale inhale exhale. அடுத்தது என்ன பண்ணணும், கையை வந்து வச்சுக்கிட்டு இப்படி பண்ணணும். அப்படியே பண்ணிட்டு அடுத்தது வந்து தலையை கை வச்சுக்கோங்க. 1 2 3 4 5. அப்படியே டவுன் கொண்டு வாங்க. அடுத்தது இந்த ஹேண்ட் லெஃப்டில் 1 2 3 4 5. அகெயின் 1. இப்போ தலையை கொஞ்சம் சாய்க்கணும். 1 2 3 4 5. Again 1 2 3 4 5 5 4 3 2 1. Again இந்த பக்கம் அந்த கையை அதை பிடிச்சிட்டு 1 2 3 4 5 5 4 3 2 1. இன்னும் கூட உங்களுக்கு பொறுமை இருந்ததுன்னா இன்னும் கூட நீங்கள் ஸ்லோவாக வந்து அந்த 1 2 3 கவுண்டிங் பண்ணி நம்ம நிதானமாக பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வார்ம்அப் மட்டுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு போகும். சிட்டிங்கில் வந்து இதெல்லாமே நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு 5 to 10 minutes கூட உங்களுக்கு ஆகாது. க்ளீனாக நீங்கள் வந்து 9 ஜாயின்ஸையுமே ஒரு நாளைக்கு ஆக்டிவேட் டெய்லி. அது வந்து நம்ம நான் எப்பயுமே என்னோட சேனலில் சொல்கிறது அதுதான். நம்ம வந்து பேரண்ட்ஸ் கொடுத்த உடம்பு இது வந்து நம்ம பாழாக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த வித அருகதையுமே நம்மளுக்கு கிடையாது. நம்ம 24 hours நம்மளுக்கு வந்து இதுதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. கூட எவ்வளவோ நம்மளுக்கு ஃபினான்ஷியல் ஹெல்ப் நம்ம சம்பாதிக்கிறதுக்காகட்டும், நம்மளுக்கு எல்லா அழகுபடுத்திக்கிறதுக்கு, நம்ம மனசு கஷ்டம், எல்லா இதுக்குமே நம்ம உடல் ஒன்று தான். நம்ம ஒரு நாளைக்கு என்னைக்காவது நம்மளுக்கு வந்து லாஸ்ட் டே வந்ததுன்னா நம்ம ஒரு நாள் கூட நம்ம இருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம யாரோட நம்மளோட டெத்து கூட நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை தான் கொடுத்து நம்ம போகணும். அடுத்தவங்களுக்கு உபதிரவம் கொடுத்து நம்ம போகக்கூடாது. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம மனசு வைக்கிறது இன்னுமே நம்ம முயற்சி. நம்ம மக்கள்லாம் நிறைய பேர் வந்து இன்னும் யோகாவில் வந்து ஒரு பெரிய ஒரு மேல்தட்டை மட்டுமா சில தரப்பினர்கள் மட்டும்தான் இது யோகான்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கடவுள் உடல் வந்து எல்லாருக்குமே சமம்தான் இல்லையா? வேற வேற விஷயங்களுக்கு வேணா வேற வேற வித்தியாசம் இருக்கலாம். உடல் வந்து எல்லாருக்குமே இது ஒரு சமங்கள் தான். அதனால நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து ஒரு வார்ம் அப்ன்றது ஒரு 10 மினிட்ஸ் அது நம்ம வந்து இதை பண்ணணும். இது வந்து நம்ம ஒரு தாரக மந்திரமா நம்ம எடுத்துட்டு பண்ணாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இது எப்பயுமே எல்லாருக்குமே சொல்றது தான். ஏன்னா நம்ம உடல் இருக்கிறப்ப நம்மளுக்கு தெரியாதுங்க. நாளைக்கு அது ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்மளுடைய ஃபைனான்சியல் பூரா நீங்கள் கொடுக்கும் போது அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ கெட்டு போன பிறகு நீங்கள் ஃபீல் பண்ணப்போ அப்போ உங்களுக்கு ஐயோ இருந்திருக்கலாமேன்னு. அப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பணம் இருக்கிறப்பவே நீங்கள் பேங்க்கில் சம்பாதிக்கிறப்பவே பேங்க்கில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் நீங்கள் எடுத்து அதனோட இன்ட்ரெஸ்ட் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த இதுவுமே நீங்கள் வந்து பண்ணணும். அதனால் எக்ஸசைஸ்லாம் நீங்கள் என்னோடய சேனல் நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.